காமாட்சி காமாட்சி
பெருமானேகாமல் புகையும் சுந்தரி
ஆ ஆ
பெருமானேகாமல் புகையும் சுந்தரி பதமலர் துதி பாட பதமலர் துதி பாட பொங்கும் மங்களை கருணை மழை
காமாட்சி காமாட்சி
கங்கை கரை காசி விசாலாட்சி கனி கொடுத்தாள் அன்னை மதுரை மீனாட்சி. கங்கை கரை காசி விசாலாட்சி கனி கொடுத்தாள் மதுரை மீனாட்சி. எங்கும் நிறைந்திருக்கும் அபிராமியே சாட்சி,
ஆ ஆ
எங்கும் நிறைந்திருக்கும் அபிராமியே சாட்சி. இமைவான் மகள் உமையாள், இமைவான் மகள் உமையாள் சிவகாமியே சாட்சி.
கருணை மழை பொழிவார் காமாட்சி காமாட்சி.
தாரணி காரண குலத்தை சிங்கவாகனி தாரணி.
கருணை மழை பொழிவார் காமாட்சி காமாட்சி காமாட்சி.
ஏய், மகோதரா,
ஐயா.
வனவனாந்திரமாக சுற்றி வருகின்றோம்.
ஆமா.
அந்த வானர பயல் வாலி கண்ணுக்கு கிட்டவே இல்லையே.
ஆ. என்ன எங்க உங்களுக்கு இருக்கா இருக்கான்னு சொன்னால காணோம்.
ஏய், அதோ தெரிகின்றது பெரிய பாறை குகை.
ஆ. ஆ. ஆமாங்க.
அதுதான் வாலினுடைய கோட்டையாக இருக்கும்.
சரிதான்.
புறப்பட்டு வா.
ஏய், வந்துவிட்டோம் அந்த கோட்டை அருகே.
என்ன? ஆ ஆ ஆ சரிதான்.
உள்ளே சென்று வாலி என்று குரல் கொடு.
ஓம் சக்தி.
நிஜமா
குரல் கொடுத்தாயா?
உள்ள போய் பார்த்தேன். ஒரு ஒரு பெண்மணி வந்து ஆம்பளைங்கன்னா ஓ முளை சக்தி, ஓ முளை சக்தின்னு சொல்லிங்குது.
நோம்புல செட்டியா?
அது பாட்டுதான்.
ஓம் சக்தி என்று சக்தி பூஜையில இருக்கின்றால்
நான் கேட்ட முட்டாளே, நான் தான் போய் கேட்டு வாடான்னு நான் போய் கேட்க போனதுக்கு நோ முளை சக்தி கரெக்டா சொல்ற.
என்ன கேட்ட? ஓம் சக்தி.
நான் காலையில் அது மாதிரி விழுந்தானு தெரியல.
அவள் யாராக இருக்கும்?
பொம்பளையா இருக்கும். அது யாரா இருக்கும்?
வாலினுடைய மனைவி தாரையாக இருக்கும்.
நம்மள முட்டி போட்டுக்கின்னா கருப்பட்டை கோல்த்திக்கின்னு சொல்லி கிடக்குது. அது பாட்டு படாசிங்குது.
போய் கூப்பிடு, தாரை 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 என்று.
ஏய் தாரை,
தாரையா
ஏய் தாரை, ஏய் என்ன அவளை கூட்டாலும் மதிக்க மாட்டேங்குது.
என்னடா?
நீ என் முகம் வெட்டு என்னன்னு தெரியல. எங்க போனாலும் எனக்கு ராசியே கிடையாது. நீ போய் பாரு, நீ போன உடனே கல அது கலப்பிக்கும்.
ஓ அப்படி
ஏந்துக்கன்றான். சிரிக்காத, சிரிக்கும் போது சூத்து வாங்கி பத்தி ஏற்றி எனக்கு.
தாராய் தாராய் அடியே தாராய்
உங்க அம்மா தாலியா இருக்க காட்டு குடிச்சிட்டு பண்ணுங்க.
இங்கே வந்த.
நீ எப்படி இப்படி ஆயிட்டீங்க?
ஏய், என்ன ஆணவம் இந்த தாரையானவளுக்கு? ராவணேஸ்வரன் அழைக்கின்ற மதியாமல் சக்தி பூஜையில் இருக்கின்றால் இப்பொழுது
தலிமா நாங்கிற சொல்லு, தலிமா பேசுங்க.
அப்போ எனக்கு தைரியம் இல்லையா?
இல்லைங்க, நானும் கூட இதுதான் நான் எதுவும் சொல்றது கிடையாது.
இப்பொழுது கலைக்கின்ற இந்த சக்தி பூஜையை
யார் நீ?
ஏய் நாங்க தாண்டி ஆம்பளை. அம்மா அம்மா, அதுதான் நான் வசந்த் அதிகமா பேசுறது கிடையாது. நான் அதுதான் வசந்த் அதிகமா பேசுறது கிடையாது.
நீ பேசுனா எப்படி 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 தெல்ல தெளிவா வரும் தெரியுமா? அந்த பல்லு வேற தடுக்குது பொழுது நாக்க.
என்னுடைய கணவர் இல்லாத நேரத்தில் இந்த சக்தி பூஜை அமர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பூஜத்தை கலைத்த யார் நீ?
தென்னிலங்கை ஆளக்கூடிய பத்து இருபது நேத்திர படைத்த ராவணேஸ்வரர்.
இல்லை, தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணேஸ்வரனா?
ராவணேஸ்வரர்
ராவணேஸ்வரனா வந்தது என்ன ராவணா?
வந்தது என்ன ராவணா?
என்னடா ஒரு பொம்பளை
வந்தது என்ன ராவணா? உந்தன் பலமாகி லங்காபுரி நகர் நீங்கி விரைவாங்க.
வந்தது என்ன ராவணா?
எந்த நாதன யாருமே இங்கில்லை, எப்படி வரலாம் எல்லை? எந்த நாதன யாருமே இங்கில்லை, எப்படி வரலாம் எல்லை? மந்தி மதித்தட முல்லை, மந்தி மதித்தட முல்லை, மலராயிரம் பழத்தர மரியாதை வரலாகுமா?
வந்தது என்ன ராவணா? ராவணா
என்னுடைய கணவர் இல்லாத நேரத்தில் இப்பொழுது தவத்தை கலைத்து விட்டு எதற்காக விடத்தில் வந்தால் என்ன காரணம்?
ஏய்,
உத படத்துக்கு வந்துக்கிறோம்.
உதை கொடுப்பதற்கு என்ன ஆணவம் பார்த்தாயா இந்த ஐந்தறிவு வானர கூத்தினுடைய மனைவிக்கு அடே ராவணா என்ற ஏகாவசனம் பேசுகின்றான்.
உத குடுக்க வந்துக்கிறோம். குரங்குமா அதான் என்ன தகுதிமா உங்க பேரை ஆம்பளே சொல்ல முடியாது.
அப்போ
பொம்பளை பெண்மணி சொல்றான்னா எவ்வளவு பொறுத்த
பொறு பொறு பொறு. பிறகு பார்த்துக் கொள்ளலாம் இவளாய். நான் வந்தது எதற்காக?
ஆமா
வாலியை தேடி.
சரிதான். நீங்க சொல்
எங்கே உன் கணவன் என்று கேள்.
பெண்மணி, உங்க கன்ற எங்க போய்
அண்ணா அண்ணா தன்றியா தன்ற அங்க உத்தர மாதிரி கர்நாடகா தன்ற.
மத்தியில உன் கனவு எங்க போகிறார்?
ஏய் என்ன என்ன ஒரு மரியாதை மட்டும் மரியாதை யாரு நான் பேர் தெரியாதா? விலாசமே கிடையாதா?
பெண்மணி பெண்மணி
என்னது எப்பாடி அம்மானே கூப்பிட்டுரு நீ. மா உன் பேர் நான் உன்னு கேட்டுரு.
அம்மா அம்மா ஓ அம்மா ஓ தாயே.
என்ன பிச்சை போடுமா? ரெண்டு கால் இல்லாதவமா கேளு.
நான் போய் கூப்பிட்ட உடனே என்னை பார்த்து அவ பயந்துட்டு இருக்கிற ஆளு
உன்னை பார்த்தேன்.
என் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டுது. நீங்க போன உடனே பேசிட்டு போகுது. அவளை பயம் போலுது. என் முகம் வெட்டி அது மாதிரி
ஓகே,
ஏகிட்டே ஆபத்து மண்ணு ஆட்டி
கணவன் எங்கன்னு கேள் போ. கணவன் எங்கே?
பாவா ஒன்னும் கிழவன் எங்க கெஞ்சிக்கிறானே நீ சொல்லி விட்டீங்கன்னா நாங்க அதை பார்த்து விட்டீங்க, நாங்க ஊருக்கு போய்விடும். எப்படி
சபாஷ், அற்புதம் அற்புதம்.
அடா அடா அடா, இது போல தமிழ வாழ்நாள்ல கேட்கல நாங்க.
எதை சொன்னாலும் தவறுன்ற அம்மாவா?
தமிழுக்கு தலைவன் நானு.
அதுவும் அந்த நாட்டுல இருந்துக்கின்னு
ஹலோ
தமிழை பிடிச்சி தெரித்துருவேன்.
பழகு பையா
என்ன?
கேட்டேன்.
இங்கதான் அடிச்சு கேட்கிற. அவ அது சொல்லிட்டு அது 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 வைக்காத நீ.
ஏய், கணவன் எங்கே என்று உரைத்தாயா? பதில் வந்ததா இல்லையா?
அது பாட்டு வந்து பேச மாட்டேது என்கிட்ட.
ஏன்?
நான் கேட்டேன் எங்க போகிறாருன்னு, ம் சாப்பிட போகிறாரு சொல்லிட்டு.
ஒரு கணவனானவன் கிரகத்தை விட்டு வெளியே செல்லும் முன்பு தன் மனைவியிடத்திலே எங்கு செல்கின்றேன்?
ஆ ஆ
இப்ப நீ கூட இங்க வந்துக்கிற
நான் நான் சொல்றேன், நான் முன்னாடி சொல்லிட்டு தான் வருவேன்.
என்னன்னு?
நான் என்ன ஆடுறது கிளம்புறேன்னா நீ மூணாவது கிழமை வீட்டுக்கு வந்தா அதுல இருந்தே வெளியே போய் வீட்டை பத்து கிடக்குற.
இல்ல, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், எந்த பொண்டாட்டி ஆண்ட கூத்துக்கு போய் வரேன்னு சொல்லிட்டு வந்த?
என்ன?
இருக்கிற பொண்டாட்டி மத்த பொண்டாட்டி இப்ப சொல்ல முடியும். நான்
ஏன்னா ஒண்ணு இருந்தா பரவாயில்ல, ரெண்டு இருந்தா பரவாயில்ல, மூணு பொண்டாட்டி பாயவனுக்கு.
ஆ அண்ணா ஏமலண்ணா உனக்கு மூணு பொண்டாட்டியா?
நீ கொஞ்சம் சொன்னா அவர் அதே பிடிச்சிக்கிறாரு.
இல்லண்ணா இவ்வளவு நாளா நம்ம அண்ணன் தம்பி மாதிரி பழங்கிறோம், ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லு, ஒரு கல்யாணம் தான் நினைச்சுக்கிறேன் உனக்கு.
ஒன்றா அவரு டமாவாசுக்கு பண்றாரு. யா அதான் சரி, அதான் நான் கேட்டேன்.
வாங்க வாங்க, யாருங்க நீங்க? எப்ப வந்தீங்க? என்னாச்சு?
இன்ன வரைக்கும் கூட்டுங்க அமைதியா இருந்துச்சு. வாங்க வாங்க.
என்கிட்ட பேசுறீங்க?
ஆ ஆமா, உன்னுடைய கணவன் எங்க சென்றிருக்கிறார்?
நீங்க யாருன்னே தெரியல, உன்னிடம் சொல்லுங்க.
நான் தான் மந்திரி மகோதரன். என் வார்த்தைக்கு வார்த்தை சேஞ்ச் பண்ணிருக்கிறேன்.
ரெடி மந்திரி மகோதரனா? இது இந்த முகத்தை எங்க பாத்திருக்கிறேன் நானு?
கூட்டு ரோட்ல பாத்துக்கலாம்.
தாமரை பாகத்துல பாத்தியா?
அடே, நான்கு பொண்டாட்டிக்கு வீட்டுக்காரு.
மூணு போய் மூணு போய் ஆ
நமக்கு தெரிஞ்சது மூணு, நாலாவது தப்பு சேர்ந்தது.
நான்கு பொண்ணு.
ஆ பின்னால ஓட்டின்னு வந்துருச்சு.
ஆனா இது போல ஆளுங்க நம்ப கூடாதுன்னுவாங்க.
ம்
டேய் படாங்க, உண்மைதானே?
யாரியா
எனக்கு தெரியுடா. டேய், உனக்கு எத்தனை மனைவி?
ஒரு மணி
டேய்
உக்காந்துருக்கீங்களே நம்புவாங்க. நாலு பொண்டாட்டி ஓட்டணுங்கன்னா இந்த காலத்துல சோறு போடுவானா?
டேய் டேய், சோறு போறது இப்ப யாரு? கலைவாணி. அந்த கலைவாணி சாட்சா சொல்லு, உனக்கு நாலு பொண்டாட்டியா இல்லையா?
என்னத்துக்கா வா பேசுறது நேரம் கிடையாது. நாங்க வந்து நாங்க போய் இன்னும் குடும்பத்தை வீட்டுக்கு ஆடுறீங்க.
டேய், உன்னுடைய நாலு பொண்டாட்டி பேரை நான் சொல்லுவேன்.
சும்மா சொன்னா நம்ப போறாங்க அவங்க. நீ சொல்லிக்க.
கலைவாணி சாட்சா
சும்மா சாச்சா சாச்சா சாட்சின்னு வர என்னன்னு வருமாமா.
பெரியார்.
ஏன் ஒண்ணு ஒண்ணு இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு போயேன் சொல்லிட்டு போன்னு சொல்ல.
முதல் மனைவி நான் சொல்றேங்க.
முதல் மனைவி ஆ ஓ ஆமா கேள்விப்பட்டுக்கிறேன்.
முதல் மனைவி கோவிந்த அம்மாள். அந்த கோவிந்தம்மா கிடையாது.
ஆ
மேல் ஒட்டியாக உத்தியோக உத்தியோக ஜெயராம் கம்பெனி தெரியுங்களா?
ஆமா அப்ப இருந்தது.
அதுல ஆடி இருந்தது கோவிந்தம்மாள்.
ஆ
முதல் மனைவி அதுதான்.
கோவிந்தம்மா கோவிந்தா கோவிந்தா.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்டது அதுதான்.
ஆ ஆ
அதுக்கு ஒரு பிள்ளை. உன்னுடைய பேர் என்ன தெரியுமா? ஆனந்தராஜ். கேளுங்க, ஃபர்ஸ்ட் பிள்ளை.
கரெக்டா புரியாது சொன்ன உடனே அவரு அதுக்கு மேல பாருங்க.
ரெண்டா ரெண்டாவது
உண்மையா?
இரண்டாவது மனைவி. டேய், பேசும்போது வாய் தரக்கூடாது.
இரண்டாவது மனைவி அது சொல்லிட்டுங்களா, அதனுடைய பேரு கோவிந்தமா தான்.
ஐயோ,
அது என்ன ஊர் தெரியுமா?
பரவாயில்ல, நல்லா. ஆ கோவிந்தமான பேரு பேரு எல்லாம் கட்டி கல்யாணம் பண்ணி கொண்டாந்தாலே.
அத்திரப்பாக்கம். அதுக்கு ஒரு பையன், அவனுடைய பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆமா.
உங்களுக்கு தெரியும், ராமச்சந்திரன். உண்மையாடா?
சந்திரமகம் பையன்
டேய் ராமச்சந்திரன் உண்மையா? உன் பையன் தானே அவன்?
நீதான் வாயை திறக்கவே வாயை திறக்கல கம்முங்க மேல பழ வேணுமா?
மூணாவது
மூணாவது மனைவி டேய் சொல்லிட்டடா,
அம்மா மாரியாத்தா தாயே, நீ கோவிலுக்கு ஏழை லீவு போட்டு ஏரி வேலைக்கு போட்டியோ?
தாமரப்பாக்கம்.
ஆ
டேய் தாமரப்பாக்கம், அங்க ஒரு மனைவி.
ஆ
இப்ப நான்காவது மனைவி, அவருடைய பேர் அன்பழகி. மூணு பொண்ணு மூணு புள்ள. உண்மையா போய் கேளுங்க.
உண்மையாடா?
ஐயோ ஐயோ, அதுக்கு மேல நீங்க அதுக்கு மேல ஒண்ணு சொன்னது உண்மை நம்புறீங்க பண்ணீங்க.
தாய் தாராய், உன்னுடைய கணவன் எங்கே?
என்ன என்னுடைய சிரமதியை கழித்து விட்டு என்னுடைய கணவன் எங்கிருந்து கேட்கின்றாயே?
உன்னுடைய கணவன் ஆ
என்னுடைய கணவன் இருக்கிறது சொல்ல முடியாது. முடியாதுடா, முடியாது.
சொல்ல முடியாது. அடி தாரையே, அடி தாரையே, அடி தாரையே, அடி தாரையே, அடி தாரையே, அடி தாரையே, உனது மனவாளத்துக்கு தகுந்த பதில் சொல்வாய் இங்கே. அடி தாரையே, அடி தாரையே,
இங்கதான் கேட்கிற அவங்க ஒண்ணு செய்ய மாட்டான்.
முடியாதுடா, சொல்ல முடியாது, முடியாது, முடியாதுடா.
சீக்கிரம்
அட பாவி, போனது போகட்டும், இனியாகிலும்
போனது போகட்டும் இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ்ந்திடடா.
தாரை.
போனது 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 போகட்டும், இனியாய்
ஆ
தானதாகமாவும் தன்னையே அழித்திடா.
அங்க அடிக்க மாட்டேன், இங்கதான் அடிக்கிறேன்.
தானதாகமாவும் தன்னையே அழித்திடா. இதனி அறிவாயோ,
இதனி அறியாயோ
இதனி அறிவாயோ, என்னை விட்டு போவாயோ.
போனது போகட்டும் இனியாகிலும் முத்தியாய் வாழ்ந்திடடா.
டேய் டேய் கச்சரத்தா, டேய் டேய் ஏழ்மலை, ஏண்டா ஆணவத்தோடு வந்து என்னுடைய தவத்தை கலைத்து விட்டு என்னடா இங்க பேசுகிறாய் நீ? டேய், நீ நினைப்பது நடக்குமா? நடக்க நடக்க. டேய், வஞ்சக செயலாலே வாழ்ந்திட முடியாது.
ஆ
வஞ்சக செயலாலே வாழ்ந்திட முடியாது. இதை நீ அறிவாயோ ராவணேஸ்வரா?
இதை நீ அறிவாயோ?
இதை நீ அறிவாயோ? என்னை விட்டு
போனது போகட்டும், இனியாகிலும் நீ முத்தியாய் வாழ்ந்திடடா.
அடே, என்னுடைய கணவர் இருக்கும் இடத்தை சொல்ல வேண்டும்.
சொல்லிட்டா விட்டுடுறான்.
அப்படியா ராவணேஸ்வரா?
என்ன எங்க சென்றிருக்கிறார்?
என்னுடைய கணவர் எங்க சென்றிருக்கிறார்? இமாச்சலம் சென்று அந்த ஈஸ்வரத்தில் வரத்தை பெற சென்றிருக்கின்றார்.
என்னங்க கேவலம் ஒரு குரங்கு.
ஐந்தறிவு படைத்த குரங்கு கைலங்கிரி சென்றிருக்கின்றதால் ஈசனை துதிக்க,
அதான் நீங்க நாங்க உங்களை விட யாருன்னா நேரா பார்த்தது உண்டா ஈஸ்வரன்?
ஈஸ்வரனை பார்த்ததால் ராவணேஸ்வரன் என்ற ஈஸ்வரன் பட்டம் பெற்றவன் அடியேன்.
சைலன் சைலன் அதாங்க நீங்க. ஆ ஆ
அந்த குரங்குக்கு சிவனை நினைத்து பூஜிக்க தெரியுமா?
அதான்
இல்லை மலர்களை தூவி அர்ச்சனை செய்ய தெரியுமா?
இந்த தேங்காய் தான் உடைக்க தெரியுமா?
இல்ல குரங்கு கையில பூமாலை கிடைச்ச என்ன செய்யும்?
அதாங்க பிச்சு பிச்சு போனான். இவன் குரங்கு போலப்பா. குரங்கு பொண்டாட்டியா இதா? அதான் சூப்பரா இருக்குது. ஐயோ ஐயோ அம்மா, இந்த முடிய பார்த்தா சூத்து வரைக்கும் அடிக்குதுப்பா. எனக்கு வர்ற ஒரு ராக்கு ரோஸ் அந்த முடியா கட கட கடன்னு மென்னு அப்படி முடிங்களான்னு பாக்குறேன். கட கடன்னு மென்னு எனக்கு பேதி ஆமான்னு கம்முங்கிறேன்.
என்னுடைய மனைவி மண்டோதரியினுடைய முடிய விடவா இது பெருசு?
வெளியே சொல்லாத. உன் மனைவிய அட அட தலை இங்க தட்டு.
பெருமையா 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 பெருமையா
உன் பொண்டாட்டிய தலைய கசக்கிட்டு அந்த மூணாவது மாட்டு நின்னுன்னா அந்த கூந்தலை பிச்சு விட்டுதுன்னா அந்த ஈர்க்குழி போட்டு இப்படி இழுக்கும்.
பெருமையா
அந்த தாலி கீழே முடி தொங்காது, இந்த தாலிக்கு மேலேயே தான் இருக்கும். அது வேற இப்படி
மூதை
கேளு கேளு போலாம்.
புறப்பட்டு வா இமாச்சலா.
ராவணேஸ்வரா, அங்கு போனால் கெடுதல் நேரும், வேணா சொல்ல
போனால் கெடுதி நேரும், வேண்டாம் சொல்லை கேளும்.
அங்கு போனால் ராவண போனால் தடியனே போனால் முட்டாளே போனால் உடனே போனால் அங்கு போனால் கெடுதல் நேரும் வேணா சொல்லுக்கே.
அங்கு போனால் கெடுதி நேரும், வேண்டாம் சொல்லை கேளும்.
மங்காபதி கொண்டவனே வந்த வழி சென்று
போனால் கெடுதி நேரும், வேண்டாம் சொல்லை கேளும்.
ராவணேஸ்வரா, அங்கு நீ சென்றேனால் என்னை கணவருக்கு ஆபத்து கிடையாது, ஆனால் உனக்கு தான் ஆபத்து.
சென்றேனானால் ஏய், எவ்வளவு சாமர்த்தியமாக தன்னுடைய கணவனை காப்பாற்ற என்றால் என்று பார்த்தாயா?
ஏய் ம் நான் ஒண்ணு
நான் சென்றால் எனக்கு ஆபத்தான்.
ஆ
என்னுடைய வீரம் உனக்கு தெரியாதா? எப்படி தெரியும் இவளுக்கு?
அது என்ன தெரியும்.
ஓர் நேரத்திலே இந்த ராவணேஸ்வரனானவன் திக்விஜயம் வருகின்றேன்.
ஆ ஆ
என் எதிரே எனக்கு தாயாதியாக விளங்கக்கூடிய குபேரனானவன் புஷ்ப விமானத்திலே வருகின்றான். தடுத்து நிறுத்தினேன். புஷ்ப விமானத்தை கேட்டு கொடுக்க மறுத்தால் அடி அடி என்று அடித்தேன். புஷ்ப விமானத்தை அங்கே விட்டு பறந்து சென்று விட்டான்.
பயந்துக்கின்னு.
அன்று முதல்.